நிக்க சொன்னேன். எங்க போறீங்களா? நவுந்து நில்லுங்க.
இப்படி இருக்கு.
பார்த்துட்டு தானே? பார்த்துட்டு தானே?
ஆ சரி, ஓப்பன் பண்ணு. நம்ம இன்னைக்கு வந்து தாது கோபம் பார்க்கணும். தாது கோபம் உங்களுக்கு தரம் ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டுல போட்டுருக்கேன். தாது கோபம் மேலே பாருங்க, இது ஒரு தாது கோபம். ஏன்னா அதுதான் கூட்டம் இருக்கு உங்களுக்கு. இப்போ தாது கோபத்தில் ஆறு வடிவங்கள் இருக்கு தெரியுமா? என்ன வடிவங்கள்? மணி வடிவம், தானிப்பின் வடிவம், தானிப்பின் வடிவம், பானை வடிவம், நீர்க்குமிழ் வடிவம், மணி வடிவம். அப்ப நம்ம இன்னைக்கு பார்க்க வந்தது நம்மளோட பாடசாலை அருகாமையில் காணப்படுற ஒரு தாது கூட்டம் இருக்கு. விளங்கக்கூடியதா இருக்குது தானே. அப்ப அது நிறைய விஷயங்கள் இருக்குன்னா ஒவ்வொரு வடிவங்கள் இருக்குது. இது ஏன் கட்டினாங்க? புத்த பெருமானுக்கு ஒரு கௌரவத்தை வளர்க்கறதுக்காக கட்டி வச்சிருக்காங்க. அப்ப வந்து நிறைய பகுதி பாருங்க, இதை படிச்சு கொடுத்துருக்கேன். இது படிப்பிக்கிற கிரேட் நைன்ல காணப்படுதுன்னா இது என்ன சொல்லுவாங்க? அதுக்கு என்ன சொல்லுவாங்க? கைப்பிடி வரிசை. அவன் மெயினா உங்களுக்கு சித்திர பாடத்துல என்ன கேள்வி வரும்னா, இந்த தாது கோபத்தை கொடுத்துட்டு இந்த பகுதிகளை குறிக்க சொல்லுவாங்க. பகுதி என்ன செய்வாங்க? குறிக்க சொல்லுவாங்க. எங்க ஒவ்வொரு பகுதிகள் சொல்ல முடியும் பாருங்க. என்னென்ன பகுதிகள் இருக்கு? அண்டம், கால் வளையங்கள், கலசம், கலச கொத்து. அப்ப ஓகே. அப்ப நம்ம இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம்? தாது கோபத்தை.
இங்க பாருடா, ஏ தங்கச்சி மாதிரி இல்லை, மேலே பாருங்க.